அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இதை கட்டாயம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் வசித்தாலும் தங்களுடைய வாழ்வில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களில் பல வாங்கக்கூடிய முயற்சியிலோ அல்லது விற்கக்கூடிய முயற்சியிலோ தடைகள் அதிகமாக ஏற்படுகிறது. நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் கடினமாக உழைத்தாலும் பண வரவிற்கான வழிகள் தெரிகிறது. ஆனால் எப்படி செலவாகிறது என்பதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. பல்வேறு வகையான விரயங்கள் ஏற்படுகிறது. ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஆரோக்கிய தொல்லைகள் அதீதமாக வந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள் இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் உறுதியாகவே 6 தேதி மார்ச் மாதத்தில் நிச்சயமாக வாஸ்திற்கு உகந்த தினமாக பார்க்கப்படுகிறது. இந்த வாஸ்து நாளில் நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து முறைப்படி ஏதேனும் மாற்றங்களை செய்ய விரும்பினால் நிச்சயமாக மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது பல வகையில நன்மை நிறைவாக வரும். புதிதாக வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை இடுதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளை அன்றைய தினத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் போது தடையில்லாமல் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உங்களை தேடி வரும். எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அதை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு பலனை உறுதியாக கடகராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது வாஸ்து முறைப்படி வீட்டை பழுது பார்த்து திட்டமிட்டு மாற்றி அமைத்தல் போன்ற பணிகளையும் மேற்கொண்டால் நல்ல மாற்றம் அன்றைய தினத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வரும். வீட்டின் பகுதியை நான்காக பிரித்து அதில் குபேர மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில வீட்டின் முதன்மை படுக்கை அறை வருவது போல் திட்டமிடுங்க. உங்களுடைய வீடு எந்த திசையை நோக்கி இருந்தாலும் சரி, இந்த குபேர மூலையை சரியாக பயன்படுத்தும் போது உறுதியாகவே பெரிய அளவுல செல்வ வளங்கள் உங்களுடைய வாழ்வில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். அதற்கு எதிரான ஈசானிய மூலையில் நீர் வளங்களை சேமிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. நீர் வளங்கள் சேமிப்பது மட்டுமல்லாது அந்த இடத்தில் கனம் சேராமல் பார்த்து கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். வாயு மூலையில் கழிவறை திட்டமிடுதல் அல்லது சமையலறை வைக்க முடியவில்லை என்றால் அக்னி மூலையில் சமையலறை வைக்க முடியவில்லை என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இந்த வாயு மூலையில் சமையலறை வைக்கலாம். இயன்றவரை அக்னி மூலையில் சமையலறை வைப்பது நல்லது. இது மட்டுமல்லாது வீட்டின் உட்புறம் படி அமைக்கலாமா வெளிப்புறம் படி அமைக்கலாமா என்றால் நம்மளுடைய பயன்பாட்டிற்கு இல்லை என்றால் வெளிப்புறம் படியமைங்க, இல்லை என்றால் உட்புறம் படியமைப்பது நல்லது. வாஸ்து முறைப்படி முற்றிலுமாக பேலன்சிங் செய்யப்படும் போது நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான சிரமங்கள் விலகுங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் மார்ச் மாதம் 6ஆம் தேதி அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று மாலை வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மன அமைதியும் பல்வேறு வகையான பணிகளை நிம்மதியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும்.